தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருச்சிராப்பள்ளி, தொகுதி ஸ்ரீரங்கம். வாக்காளர்கள் மூன்று லட்சத்து பன்னிரெண்டாயிரத்து இருபத்து ஒன்பது பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, அப்பா நீர் ஜெபத்தை கேட்கிறவர், எல்லா சூழ்நிலைகளிலும் இறங்கி எங்களுக்கு உதவி செய்கிறவர், எல்லாவற்றின் மீதும் ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தருமாயிருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலுமாய் எங்களை தாழ்த்துகிறோப்பா. ஆண்டவரே, தமிழ்நாட்டில் தேவனுடைய சித்தம் நடைபெற தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஆண்டவரே, தேர்தல் ஆணையத்திற்காக, இதில் பணிபுரிகிற ஒவ்வொரு அதிகாரிகளுக்காக, அலுவலர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான பாதுகாப்பு பரத்திலிருந்து உண்டாகட்டும். ஆண்டவரே, தன்னுடைய காரியங்களை சுதந்திரமாய் செய்ய ஆண்டவரே தேவையான கிருபைகள் இவர்களுக்கு பரத்திலிருந்து வழங்கப்படட்டும். ஆண்டவரே, ஏற்ற ஞானத்தினால் ஆண்டவரே இவர்கள் நிரப்பப்படட்டும். எல்லா சூழ்நிலைகள்லையும் தேவனுடைய கரம் நன்மையாய் இவர்களோடு கூட இருந்து நடத்தட்டும். உம்முடைய சித்தமே நிறைவேறட்டும் என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோப்பா. ஆண்டவரே, உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே அதன் மூலமாய் தேவ நாமத்தை கர்த்தர் நீர் மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. எல்லா சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று காத்திருந்து செயல்படக்கூடிய ஆண்டவரே அப்பா ஒரு நல்ல தலைவர்களை ஆண்டவரே மக்களுடைய வாழ்க்கை தரங்களை மேம்படுத்தும் ஆண்டவரே மக்களினுடைய வாழ்க்கை நிலைகளை மேம்படுத்துகிற நல்ல தலைவர்களை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி ஆண்டவரே அப்பா மகத்துவமான காரியங்களை தமிழ்நாட்டில் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த தொகுதியில் குடிநீர் வசதிகள் மேம்படுத்தட்டும், ம மருத்துவ வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சுகாதார வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், உங்கள் நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவரே, இந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய எழுப்புதல் உண்டாகட்டும், சபைகள் பெருகட்டும். ஆண்டவரே, ஊழியத்திற்கென்று திரளான ஜனங்கள் எழும்பட்டும். ஆண்டவரே, மிகப்பெரிய ஆத்தும அறுவடை உண்டாகட்டும். ஒருவரும் கெட்டுப்போவது தேவனுக்கு பிரியமில்லையே, எல்லாரும் நித்திய ஜீவனை அடையத்தக்கதாக ஆண்டவரே ஒரு விசேஷித்த ஞானம் ஆண்டவரே இந்த ஜனங்கள் மத்தியில் உண்டாகத்தக்கதாய் கர்த்தர் ஆண்டவரே கிரியை செய்வீராக, உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. கரத்தில் கொடுக்கிறோம், துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.